எங்க கிளாஸ் ரூம்ல எல்லாரும் உட்காந்து அரட்டடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணை தவிர. அந்த பொண்ணு லேப்டாப்ல ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஒரு சார் உள்ள வராரு. வந்தவர் எல்லாரையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு லேப்டாப் வச்சிருந்த பொண்ணுகிட்ட அவ நேம் என்னன்னு கேட்குறாரு. அவ பேரை சொன்னதும் என் கிளாஸ்ல நீ நான் உன்னை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி வெளியில போன்னு சொல்றாரு. இவளுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இவ எந்த தப்புமே பண்ணல, எதுக்கு வெளியில போகணும்னு கேட்கிறா. இன்னொரு டைம் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லவும் எந்த கேள்வியும் கேட்காம அவ திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிடுறா. அவ கிளாஸ்மேட்ஸ் எல்லாரும் வேடிக்கை தான் பாக்குறாங்க. அவளுக்காக ஒருத்தர் கூட சப்போர்ட் பண்ணல. அவ போனதுக்கு அப்புறமா அவரோட லெக்சரை ஸ்டார்ட் பண்றாரு. ஒரு நாட்டுல சட்டங்கிறது எதுக்காகன்னு ஸ்டூடெண்ட்ஸை கேட்கிறாரு. இந்த சமூகம் ஒழுங்கா இருக்கிறதுக்காக, தனி மனிதனோட உரிமையை நிலைநாட்ட, கவர்மெண்ட்டை சார்ந்து இருக்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்சர் பண்றாங்க. ஜஸ்டிஸ்னு ஒருத்தர் சொல்றான். இந்த பதில தான் அவரும் எதிர்பார்த்திருப்பாரு. அப்ப சார் கேட்கிறாரு, உங்க கிளாஸ்மேட் கிட்ட நான் நடந்துகிட்ட விதம் தப்பு தானேன்னு. எல்லாரும் ஆமான்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் உங்கள ஒருத்தர் கூட நான் சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல? அந்த பொண்ணை வெளியில அனுப்புறப்போ அது நியாயமே இல்லைன்னு தெரிஞ்சும் ஏன் ஒருத்தர் கூட என்னை தடுக்க ட்ரை பண்ணலன்னு கேட்குறாரு. நீங்க யாருமே என்னை தடுக்கல, ஏன்னா நீங்க யாருமே இதில் அஃபெக்ட் ஆகல. உங்களை ஒரு விஷயம் பாதிக்காத வர நீங்க வாயை திறக்க மாட்டீங்க. ஆனா இதே அநீதி உங்களுக்கும் எப்ப வேணா நடக்கலாம். அன்னைக்கு உங்களுக்காக குரல் கொடுக்க யாருமே நிக்க மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க அந்த பொண்ணுக்கு செஞ்ச மாதிரி அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, நமக்கு வந்தா ரத்தம்னு நினைக்கிற மனப்பான்மை தான் இங்க எல்லாருக்குமே இருக்கு. ஆனா சட்டம்ங்கிறது அடுத்தவங்களுக்கு ஒரு அநீதி நடக்கிறப்போ அவங்களுக்காக நாம ஸ்டாண்ட் எடுக்கிறது தான். ஸ்போர்ட்ஸ்ல, ட்ரெயின்ல, பஸ்ல, பிஸ்னஸ்லன்னு எல்லா இடத்துலையும் அநீதி நடக்குது. எங்க யாருக்கு ப்ராப்ளம் வந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்காக குரல் கொடுக்கணும். ஆக்சுவலி இந்த சார் பவர் ஆஃப் வாய்ஸ் பத்தி டீச் பண்ண தான் வந்திருக்காரு. அதுக்காக தான் ஒரு டெமோ காட்டுறதுக்காக எந்த கேள்வியும் கேட்காம அந்த பொண்ணையும் வெளியில அனுப்பிச்சிருப்பாரு. எது சரியோ அதுக்காக குரல் கொடுக்கணும். அது எல்லாரும் நம்புற செய்யற ஒரு விஷயத்துக்கு எதிராக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இதை விட கிளியரா ஒரு டீச்சரால அநீதி பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. ஆனா இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியும் கிளாஸ்ல இருந்த ஒருத்தர் கூட வெளியில அனுப்புன பொண்ணை உள்ள வர வைக்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. நம்ம சின்ன கலைவாணர் விவேக் சொன்ன மாதிரி எத்தனை பெரியார் வந்தாலும் நம்மளை திருத்தவே முடியாது. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.